Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம் வாங்க. எங்கடா இது நான் வந்து வண்டியில் போயிட்டுருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நான் வந்து வில்லேஜுக்கு வந்திருந்தேன். வில்லேஜில் வந்து மச்சினர் மேரேஜுக்காக வந்திருந்தேன். மேரேஜ் எல்லாம் சூப்பராக நல்லபடியாக முடிஞ்சிடுச்சு. முடிஞ்சிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒர்க் இருக்குது, அதனால் நான் வந்து அடுத்த நாளே கிளம்பிட்டேன். பாப்பாவும் அவரும் பார்த்தீங்கன்னா ஊரில் தான் இருக்காங்க. நான் வந்து வந்தவுடனே எப்போவுமே எனக்கு வந்து அந்த வெயிட் ஏறிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு ஒரு பழக்கம் இருக்குது. ஊருக்கு போயிட்டு வந்தாலே வந்தவுடனே வெயிட் செக் பண்ணேன். பட் என்னன்னே தெரியல, 2 kgக்கு வந்து நான் வெயிட் லாஸ் ஆகிருக்கேன், கம்மியாகிருக்கேன், வெயிட் குறைஞ்சிருக்கேன். எனக்கு அது நல்லாவே ஃபீல் ஆச்சு. என்னென்னா சாப்பிட முடியல வேலை அலைச்சலில். இது பார்த்திங்கன்னா வெளியில் வந்து பெருக்கி அழகாக கோலெல்லாம் சூப்பராக போட்டுட்டேன். வீடெல்லாம் பெருக்கி தொடச்சிட்டு சாமிக்கு தேவையானது, அதாவது வந்து இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தி. அவங்க இல்லைனாலும் நான் வந்து வந்திருக்கிறதால எனக்கு வந்து எப்போவுமே வருஷம் வருஷம் நாங்கள் விநாயகர் எடுத்துகிட்டு வந்து சாமி கும்பிடுவோம். அது நான் வந்து மதியத்துக்கு மேலே ஒர்க் இருக்குது, அதுக்குள்ளே வந்து நாங்கள் மார்னிங் வந்து அங்கே 6:30 மணிக்கு கிளம்புனேன். 8:30 9 மணிக்கெலாம் நான் வந்து இங்கே வந்துட்டேன். வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்து வந்து குளிச்சுட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நான் போயிட்டு பிள்ளையாரெலாம் எடுத்துகிட்டு வந்துட்டு, பிள்ளையார் வந்து எப்போவுமே வந்து மனையில் தான் வைக்கணும், கீழே வைக்கக்கூடாது. அதனால் பிள்ளையாரில் வந்து சாமி மனையில் வச்சுட்டு அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா பிள்ளையாருக்கு வந்து கொடை கண்டிப்பாக வைப்பாங்க. அந்த கொடையுமே நான் வாங்கிட்டு வந்துட்டேன். பர்ச்சேஸ் பண்ணுறதெல்லாம் வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன், பட் வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. வெளியில் போயிட்டு எல்லாமே பிள்ளையார் அங்கே பார்த்திங்கன்னா வாசலில் பார்த்திங்கன்னா அழகாக கோலம்லாம் போட்டுட்டேன் சூப்பராக. இப்போ பிள்ளையாரும் வந்து அழகாக ரெடி பண்ணிட்டேன். விளக்கெல்லாம் பூவெல்லாம் வச்சு விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. இது பார்த்திங்கன்னா எல்லாமே நான் வந்து கடையில் தான் வாங்கிட்டு வந்தேன். சாமிக்கு பிரசாதமாக செய்கிறதுக்கு எனக்கு டைமே கிடையாது. அதனால் வந்து நான் பால்கோவா வந்து ஸ்வீட் வந்து கடையில் வாங்கிட்டு வந்தேன். மற்றதெல்லாம் ஃப்ரூட்ஸு அதுக்கு தேவையானது எல்லாமே வந்து சாமிக்கிட்ட வச்சு நான் சாமி கும்பிட்டுட்டேன். என்னென்னா வந்து கொஞ்சம் வெளியில் ஒர்க் இருக்குன்றதால நான் வந்து ரிலாக்ஸாக வீட்டில் செஞ்சாலும் நான் மட்டுமே சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால் வந்து தான் நான் வந்து செய்யலை. இந்த வருஷம் சாமிக்கு வந்து என்னால் இதுதான் முடிஞ்சது. அடுத்த வருஷம் எப்பயும் போல் நம்ம வந்து பிள்ளையார் சதுர்த்திக்கு கொழுக்கட்டை கொட்டை இதெல்லாம் செஞ்சு நம்ம வந்து நெக்ஸ்ட் இயர்க்கு வந்து சாமி கும்பிட்டுக்கலாம். இந்த வருஷம் வந்து நான் வந்து பிள்ளையார் எடுத்துகிட்டு வந்து சாமி கும்பிட்டது ரொம்ப பெரிய விஷயமா நான் நினைக்கிறேன். ஏன்னா என்னால் வர முடியாதுன்னு நான் நினச்சேன். ஆனால் ஒர்க் இருந்த காரணத்துக்காக தான் நான் வந்திருந்தேன். ஒர்க் இல்லாமல் இருந்ததால் கண்டிப்பாக நான் ஊரில் தான் இருந்திருப்பேன். இங்கே பிள்ளையார் எடுத்துகிட்டு வந்து சாமி கும்பிட்டுருக்க முடியாது. அது எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம்தான். பிள்ளையார் நம்ம வீட்டுக்கு நான் எடுத்துகிட்டு வந்து சாமி கும்பிட்டது ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. அதே மாதிரி சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து ரெடி ஆகிட்டேன். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நானும் என் ஃப்ரெண்டும் மேக்கப்புக்காக ECR போகிறோம். ECRல வந்து இங்கே பார்த்தீங்கன்னா மேக்கப் வந்து முடிச்சிட்டோம். அதில் மேக்கப் ஈஸியாக போயிட்டு முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா நல்ல மழை, கார்கிட்ட போக முடியாத அளவுக்கு செம்ம மழை. அதனால் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். கார் வந்து கிட்டே எடுத்துகிட்டு வர சொல்லிவிட்டு இங்கே பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்டு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. பாப்பாவும் இப்போ கூடயே கூப்பிட்டு வந்துட்டோம். ஃப்ரெண்டுடைய பாப்பாவும் அவளும் விளையாடிட்டுருக்கா. பார்த்திங்கன்னா ரொம்ப இருட்டாயிடுச்சு. சரி ஓகே போகிற வழியிலே சாப்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஹோட்டலில், இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தின்றதால ஹோட்டலே இல்லை, சரி இருக்கிற ஹோட்டலில் சாப்பிட்டு போயிடலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சின்ன ஹோட்டல் தான், பட்டு நல்லா இருந்தது ஃபுட்டு. வந்துட்டு பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு தூங்கி எழுந்து, இது வந்து அடுத்த நாள் மார்னிங் எடுத்த வீடியோ. நாங்கள் தூங்கி எழுந்த உடனே பார்த்திங்கன்னா 6:30 மணிக்கு ஒரு பாப்பாவுக்கு மஞ்சள் தண்ணி, மஞ்சள் நீராட்டு விழான்றதுக்கு வந்து 6:30 மணிக்கெலாம் வந்துட்டாங்க ஷாப்புக்கு. நாங்களும் அவசர அவசரமாக ரெடி ஆகிட்டு பாப்பாவை ரெடி பண்ணி மண்டபத்துக்கு அமுச்சு விட்டுட்டு அங்கே போயிட்டு சாரீ மாற்றி விடணும். அதனால் திரும்பவும் வந்து மண்டபத்துக்கு போகும்போது டிஷர்ட்டோட போக முடியாதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டு திரும்ப ரெடி ஆகிட்டு நாங்கள் வந்து மண்டபத்துக்கு போகணும். அதுக்காக தான் நான் ரெடி ஆகிட்டுருக்கேன். பார்த்திங்கன்னா மண்டபத்துக்கு வந்து நாங்கள் ரொம்ப சீக்கிரமாக ரீச் ஆகிட்டோம். அவங்க ஃபோனே பண்ணல. சரி ஓகே கொஞ்ச நேரம் வெளியே வெயிட் பண்ணலான்னு சொல்லிட்டு எந்த மண்டபம்னு பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூரில் இங்கே புத்துக்கோவில் இருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அங்கே தான் பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே ஒரு கல்யாண மண்டபம் இருக்குது. அங்கே வச்சு தான் வந்து பாப்பாவுக்கு வந்து விசேஷம் பண்ணுறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஸ்டேஜ் டெக்கரேஷன் இப்படி தான் சூப்பராக இருந்தது. நாங்களும் வந்துட்டு சாரியெல்லாம் பாப்பாவுக்கு திரும்ப மாற்றி விட்டுட்டு சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மார்னிங்லேருந்தே சாப்பிடவே கிடையாதுங்க. ஃப்ரூட் ஜூஸ் மட்டும்தான் 2 பேருமே குடித்தோம். அதனால் உட்காந்து சரி நல்லா சாப்பிட்டுட்டு நான் வந்து ஒரு 4-5 நாளைக்கு மேலேயே ஆயிடுச்சு நான் நல்லா சாப்பிட்டுட்டு ஷாப்புக்கு போயிட்டு அங்கே எல்லாம் கொஞ்சம் ஒர்க் இருந்தது, அதெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப ரிட்டன் நைட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு மாதிரி ஏதாவது சாப்பிட்டு போகலாண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க ஃப்ரெண்டு. அதனால் சரி ஓகே என்ன சாப்பிட்லான்னு சொல்லுன்னு சொல்லிட்டு வந்துட்டு ஹோட்டல் வந்துட்டு சில தேவையானதெல்லாம் வெஜ் ரோல்ஸு, அதுக்கப்புறம் பாதாம் பால் இப்படி வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கும் பார்த்திங்கன்னா நாங்கள் போக டைம் ஆனதால் வீட்டுக்கு வந்து நான் பாப்பா எங்கள் வீட்டுக்காரர் எல்லாமே வந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து டிஃபனும் வாங்கின்னு போயாச்சு. வாங்கின்னு போயிட்டு எல்லாருமே நல்லா சாப்பிட்டு தூங்கி எழுந்திரிச்சிட்டோம். அவ்வளோதான்.